அவர்கள் பிழைத்திருப்பார் அவர்கள் உயிரடைந்து அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனைகளாய் நின்றார்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்து.
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரை உரைப்பேன். நான் தீர்க்கதரிசனம். அப்பொழுது ஆவி அவர் அவர்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளே பிரவேசிக்க அவர் அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனைகளாய் நின்றார்கள். எசேக்கியேல் முப்பத்தேழு பத்து.
எங்களை உயிர்ப்பியும். எனக்குக் கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க, அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். எசேக்கியேல் முப்பத்தேழு பத்து.
கற்பிக்கப்பட்டபடி நான் நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்து.
சிலுவையைப் பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்குப் பைத்தியமாயிருக்கிறது, இரட்சிக்கப்படும் நமக்கோ அது தேவபலமாயிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.